ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு3.15. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 4x² கூட்டல் 3xy கூட்டல் 9y ஸ்கொயரையும் 2x² கழித்தல் 9xy கூட்டல் 6y ஸ்கொயரையும் கூட்டுக. அந்த கூட்டற்பலின் கோவையின் படியினை காண்க. இது ரெண்டுமே கூட்டிட்டு வர ஆன்சர் அதோட கோவையின் படி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது ரெண்டுமே கூட்டணும். அப்போ பாருங்கள், 4x² கூட்டல் 3xy கூட்டல் 9y ஸ்கொயர்னால் இது ரெண்டுமே கூட்டணும். அப்போ கூட்டல் 2x² கழித்தல் 9xy கூட்டல் 6y square. அப்போ இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர், அப்போ ஒத்த உறுப்புகளை தான் நம்ம கூட்டணும். அப்போது என்ற ஒத்த உறுப்புகளை கூட்ட, ஒத்த உறுப்புகளை கூட்ட. அப்போது 4x² இல்லை 2x², அப்போது 4x² கூட்டல் 2x², அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் இங்கே 3xy, இங்கே கழித்தல் 9xy கூட்டல், இங்கே 9y² கூட்டல் 6y² is equal to. அப்போ பாருங்கள், இதில் இப்போ எக்ஸ் ஸ்கொயர் பொதுவாக இருக்குதுங்களா, அப்போ வெளியே எடுத்துருங்க, நம்பர்ஸை நம்ம கூட்டணும். அதே மாதிரி எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்கிறது இல்லை எக்ஸ் ஸ்கொயர் இல்லை எக்ஸ் ஒய் இல்லை ஒய் ஸ்கொயர் பொதுவாக இருக்கிறதுனால வெளியே எடுத்துடலாம். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் 4 கூட்டல் 2 கூட்டல் இதில் எக்ஸ் ஒய், அப்போது எக்ஸ் ஒய் இல்லை 3, இது கழித்தல் 9, அப்போ 3 கழித்தல் 9 கூட்டல் இதில் ஒய் ஸ்கொயர் என்ன இருக்குது, 9 கூட்டல் 6, அப்போ 9 கூட்டல் 6. இப்போ பாருங்கள், கூட்டினீங்கன்னா 4 2 கூட்டினீங்கன்னா 6, அப்போது 6x². இது பாருங்கள், கழித்தல் 9 3, அப்போ கழித்தல் 9ல் 3 போச்சுன்னா கழித்தல் 6, அப்போ இங்கே கழித்தல்னு வரும், கழித்தல் 6 எக்ஸ் ஒய்ன்னு வரும். அடுத்தது இது கூட்டல் 9 6 கூட்டினீங்கன்னா 15, அப்போ 15 ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போது பாருங்கள், இங்கே எக்ஸ் பவர் 2 இருக்குது, இதுலேயும் இது 1 இது 1னா இதுவும் 2 இதுவும் 2, அப்போது இதோட படி பார்த்தீங்கன்னா 2 தான் வரும். ஆகவே இக்கோவையின் படி 2 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு3.15 முடிஞ்சிச்சு.